நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இழந்த பொருள்களை நமக்கு திரும்பி பெறுவதற்காகவும் வாழ்க்கையிலே நிறைய தங்கம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி இறைவனை பாட வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு பாடி அருளியிருக்கிறவர் சுந்தர பெருமான். பாடியிருக்கிற ஸ்தலம் திருமுதுகுன்றம். இப்போ விருத்தாசலம் அப்படின்னு அழைக்கப்படுற திருமுதுகுன்றம். அங்கே இறைவனுடைய பேர் பழமலை நாதர், இறைவியுடைய பேர் பெரிய நாயகி. இந்த பதிகத்தை ஓதி முடித்ததுக்கப்புறம் சுந்தரருக்கு இறைவன் 12,000 பொன்காசுகளை தந்தார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு பெரிய புராணத்தில் குறிப்பு சொல்லியிருக்கார். நம்மளும் இந்த பாடலை பாடி நமக்கு வேண்டிய பொருட்களையும் இறைவன் நமக்கு அருள் செய்கிறதுக்கு படிப்போம். திருச்சிற்றம்பலம். திருமுறைகளையும் தேவாரத்தையும் பண்ணோடு இசையோடு தான் பாடணும் அப்படிங்கிற ஒரு முறை இருந்தாலுமே கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இதை பாடி இல்லாமல் நான் படித்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களும் இந்த திருமுறைகளை தெரிஞ்சு அதை ஓதி இறைவனுடைய அருள் பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருளணும். திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். பொன் செய்த மேனியினீர் புலித்தோலை அரைக்கு அசைத்தீர், முன் செய்த மூயையிலும் எரித்தீர், முதுகுன்று அமர்ந்தீர், மின் செய்த நுண்ணிடையால் பரவே இவள் தன் முகப்பே என் செய்தவாறு அடியேல் அடியேன் நிட்டலம் கெடவே, உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்தருளி திகழும் முதுகுன்று அமர்ந்தீர். வம்பு அமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளீரடியே நிட்டலம் கெடவே. பத்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கண்ணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே, மைத்து ஆறும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் நிட்டலம் கெடவே. மங்கையோரு கூறு அமர்ந்தின் மறை நான்கும் விரித்து உகந்தீர், திங்கள் சடைக்கு அணிந்தீர், திகழும் முதுகுன்றம் அமர்ந்தீர். கொங்கை நல்லால் பறவை குணங்கொண்டிருந்தால் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் நிட்டலம் கெடவே.
மையாரும் மிடற்றாய் மறுவார் புறம் மூன்று எரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்று அமர்ந்தாய் பையாரும் அறவரார் அல்குலால் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் நிட்டலம் கெடவே. நெடியான் நான்முகனும் இரவியோடும் இந்திரனும் முடியால் வந்திரைஞ்சி முதுகுன்றம் அமர்ந்தவனை படியாரும் இயலால் பறவை இவள் தன் முகப்பே அடியேல் தந்தருள் ஈர் அடியேன் நிட்டலம் கெடவே. கொந்தனமும் பொழில் சொல் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனமும் மதி சேர் சடை மா முதுகுன்று உடையாய் பந்தனமும் விரலால் பறவை இவள் தன் முகப்பே அந்தணனை அருளாய் அடியேன் நிட்டலம் கெடவே. பரசாரும் கரவா பதினெண் கணமும் சூலம் முரசார் வந்து அதிர முதுகுன்றம் அமர்ந்தவனை பிறை சேரும் குழலான் பறவை இவள் தன் முகப்பே அரசே தந்தருளாய் அடியே நிட்டலம் கெடவே. ஏத்தாது இருந்து அரிய நிமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கு எல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே பூத்தாரும் குழலால் பறவை இவள் தன் முகப்பை கூத்தா தந்தருளாய் கொடியேன் நிட்டலம் கெடவே. பிறையாரும் சடையெம்பெருமான் அருளாய் என்று முறையோய் வந்து அமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையார் தம் குரிசில் வயல் நாவல்லாருரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகம் அதே. திருச்சிற்றம்பலம். மக்கள் எல்லாருமே வந்து இந்த பதிகத்தை ஓதி இறைவன் எல்லாருக்குமே நிறைய தங்கம் கொடுத்து அருள் புரிவான் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.